அண்ணாமலை இருந்தாலும் இல்லைனாலும் ஹாட் டாபிக்கா தான் இருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலையோட அரசியல் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது ரொம்ப பரபரப்பரன்னு இருந்தது. அதாவது ஆமாம், தமிழ்நாடு களத்துக்கு அது ஒரு புதுசு.
அடிதடி அதிரடி.
யாரும் அப்படி ஒன்றும் பயங்கரமாக ஆக்டிவாக இப்படின்லாம் நான் பார்த்துக்கிறேன் வா அப்படி இப்படின்றதெல்லாம் பேசுறது இல்லை. அப்போ புதுசாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் ஆட்சியில் இருக்காங்க. அப்போ வந்து எப்படினாலும் நம்ம இங்கே எதுவும் பண்ண மாட்டாங்க, அவங்க பார்த்துப்பாங்கன்னு ஒரு தைரியம். அதாவது சொல்கிறோம் இல்லையா, உங்களை எய்த்தே ஒருத்தன் அடிக்க மாட்டான் அப்படின்னு தெரிஞ்சா நீங்கள் அவனை என்ன பண்ணுவீங்க? எப்படி வேணாலும் திட்டலாம், எப்படி வேணாலும் அடிக்கலாம். அந்த கதை தான் இப்போ த தமிழ்நாட்டில் வந்து அங்கே நாங்கள் திமுக ஆட்சியே இருந்தாலும் மேலே பிஜேபி ஆட்சினால அவங்க நம்மளை காப்பாற்றுப்பாங்க, மேலே உள்ளவங்க பார்த்துப்பானுவாங்கல்ல. அந்த கதையில தான் இவர் அடிச்சு விட்டது. பயங்கரமாக பேசி அந்த பாலிடிக்ஸ் வந்து பயங்கரமாக இளைஞர் மத்தியில் போய் பரவி நிறைய பேர் பிஜேபியில் வந்து சேர்ந்து பிஜேபி அவர் வளர்த்துருக்காருன்றதுல மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக அவர் ஓட் பர்சன்டேஜ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாரு, கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காரு. அது.